ஒவ்வொரு சந்தர்ப்பங்களின் பொழுதும் முழுமையாக அவதானம் செலுத்த வேண்டும். இந்த மூன்று பகுதிகளில் மிகவுமே கரிசனை செலுத்தக்கூடியவனாக அவன் இருக்க வேண்டும். இந்த மூன்று பகுதிகள் சீராக முறையாக கவனிக்கப்படாவிட்டால் அவனுடைய தொழுகை சீரான தொழுகையாக மாறிவிடாது. கண்ணியமானவர்களே, அவைகளில் முதலாவது பகுதி நாம் கடந்த வகுப்பில் பார்த்தது போன்று 19 விதமான தொழுகையினுடைய வாஜிபுகளை அலங்காரப்படுத்தக்கூடிய தொழுகையினுடைய சுண்ணாக்களை அவன் முழுமையாக அவதானம் செலுத்த வேண்டும். அது அலங்கார சுண்ணாக்களாக இருக்கலாம், ஹைஆத்து சலா என்பதாக அழைக்கப்படும் அபாப் சுண்ணாக்களாக இருக்கலாம். இந்த மூன்று பகுதிகளையும் ஒவ்வொரு பருவ வயதை அடைந்த மனிதனும் கருணை செலுத்த வேண்டும். உண்மையில் இவைகளை முழுமையான முறையில் அவன் கவனம் செலுத்தாமல் தன்னுடைய தொழுகையை அவன் நிறைவேற்றிவிட்டால், அது அழகான உதாரணம் சொல்லுவாங்க, ஒரு பழைய பிடவையை சுருட்டி அவனுடைய முகத்தில் எரியப்படுவது போன்று அவனுடைய தொழுகை அவனுடைய முகத்தில் எரியப்படும். எந்த விதமான பிரயோஜனத்தையும் தன்னுடைய தொழுகையில் அவன் அவதானம் செலுத்த மாட்டான். எனவே தொழுகையினுடைய ஆரம்பம் முதல் கடைசி வரைக்கும் தொழுகையில் இந்த விடயங்களை அவன் அவதானம் செலுத்த வேண்டும். இதனால தான் தொழுகை என்றால் என்ன என்ற விடயம் ஒருத்தர் கேட்கிறாரு, தொழுகண்டா என்ன, நோன்பண்டா என்ன, ஜகாத்தண்டா என்ன, ஹஜ்ஜண்டா என்ன? ஒவ்வொன்றிற்கும் ஒவ்வொரு வரைவிலக்கணத்தை குர்ஆன் ஹதீஸினுடைய பார்வையில் மார்க்க அறிஞர்கள் முன்வைத்திருக்கிறார்கள். தொழுகை என்றால் என்ன? அழகாக சுருக்கமாக இதற்கு டிஃபைன் பண்ணும் பொழுது ஃபுகஹாக்கள் தெளிவுபடுத்துவார்கள். தொழுகை என்றால் முஃப்ததிஹத்துன் பித்தக்பீர், ஒருவர் அல்லாஹு அக்பர் என்று அவர் தக்பீரை கூறுவது கொண்டு தொழுகைக்குள்ளால் நுழைகிறார். முக்ததிமத்துன் பித்தஸ்லீம், அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ் என்று அவர் கூறுவதின் மூலமாக தொழுகையை விட்டும் அவர் வெளியேறுகிறார். இதுதான் தொழுகை, அஸ்ஸலா என்ற பதத்திற்குரிய கருத்து. முஃப்ததிஹத்துன் பித்தக்பீரி முக்ததிமத்துன் பித்தஸ்லீம். எனவே ஒவ்வொரு மனிதனும் தன்னுடைய தொழுகைக்குள்ளால் அவனுடைய தக்பீரை கூறுவது முதல் சலாம் கொடுக்கும் வரைக்கும் அவனுடைய தொழுகையில் இந்த மூன்று விதமான பகுதிகளை முழுமையாக அவதானம் செலுத்த வேண்டும். கண்ணியமானவர்களே, இதனால தான் தொழுகையினுடைய ஆரம்ப நுழைவாயில் எது? ஒரு மனிதர் எப்படி தொழுகைக்குள்ளால் நுழைய போறாரு? தக்பீர் கூறுவதின் மூலமாக தொழுகைக்குள்ளால் நுழைகிறார். எவ்வாறு தொழுகை விட்டும் வெளியேறுகிறார்? சலாம் கூறுவதின் மூலமாக தொழுகை விட்டும் வெளியேறுகிறார். ஆரம்பமாக ஒரு மனிதர் தன்னுடைய தொழுகைக்குள்ளால் நுழையக்கூடிய அந்த தருணம் அது தக்பீர் என்பதாக நாங்கள் அழைப்போம். தக்பீரத்து தஹர்ரும் என்பதாக சொல்லப்படும். சஃப்ல வந்து நாங்க நிக்கிறோம், எங்களோட நீயத்தை ஆரம்பம் செய்யறோம், தொழுகைக்குள்ளால போக போறோம். தொழுகைக்குள்ளால போகணும்டா அவர் தக்பீர் கூற வேண்டும். தக்பீர் கூறுவது வாஜிப், தக்பீர் கட்டுவது சுன்னத். இது நிறைய பேர் இது ரெண்டுக்கும் மத்தியில வித்தியாசம் விளங்குறது இல்ல. தக்பீரை வாயால் கூறுவது வாஜிப், வாயால் கூறாவிட்டால் அவருக்கு தொழுகையே கிடையாது. தக்பீரை கைகளை அசைத்து தக்பீரை கட்டுவது சுன்னத், அலங்கார சுன்னா. எனவே ஒரு மனிதன் தொழுகைக்குள்ளால் நுழைவதற்குரிய ஆரம்ப பகுதி தக்பீரத்து தஹர்ரும் என்பதாக அழைக்கப்படும். ஆரம்ப தக்பீர். அது ஏன் ஆரம்ப தக்பீருக்கு தக்பீரத்து தஹர்ரும் என்பதாக பெயர் வைக்கப்பட்டிருக்கிறது என்றால், தஹர்ரும் என்ற வார்த்தை ஹராம் என்ற வார்த்தையிலிருந்து பிளந்தெடுக்கப்பட்டிருக்கிறது. ஒரு மனிதன் தொழுகைக்கு முன்னால் அவனுக்கு எதுவெல்லாம் ஹலாலாக முபாகாக இருந்ததோ, அல்லாஹு அக்பர் என்று தக்பீர் கூறும் பொழுது அனைத்து காரியங்களும் அவனுக்கு ஹராமாக்கப்படுகிறது. தொழுகைக்கு முன்னால சலாம் சொல்லுவாரு, பேசுவாரு, கதைப்பாரு. ஆரம்ப தக்பீருக்கு கூறிவிட்டால் அது ஹராமாக்கப்பட்டு விடும். தொழுகைக்கு முன்னால சாப்பிட்டு இருப்பாரு, குடிச்சிருப்பாரு. தொழுகையினுடைய தக்பீரை கூறும் பொழுது ஹராமாக்கப்பட்டு விடும். தொழுகைக்கு முன்னால் நினைத்துவாறு அசைந்திருப்பார், கைகளை அவரு அங்க கொண்டு கொண்டு போயிருப்பாரு, கை எங்கால கொண்டு போயிட்டு இருப்பாரு. எப்பொழுது அல்லாஹு அக்பர் என்று கூறுகிறாரோ அவருக்கு தொழுகைக்கு முன்னால் எதுவெல்லாம் மாக்கான ஹலாலன் ஹலாலாக இருந்ததோ தொழுகையினுடைய தக்பீரை ஆரம்ப தக்பீரை கட்டும் பொழுது அனைத்து விடயங்களும் ஹராமாக மாறிவிடும். இதனால தான் அல்லாஹு அக்பர் என்ற ஆரம்ப தக்பீருக்கு தக்பீரத்து தஹர்ரும் என்பதாக பெயர் வைக்கப்பட்டிருக்கிறது. கண்ணியமானவர்களே, இதுல நாங்க மற்ற பகுதியை பேசுறதுக்கு முன்னால அடிப்படையாக இந்த ஆரம்ப தக்பீர்ல அதிகமானவங்க தவறு இழைக்கிறாங்க. தொழுகையினுடைய ஆரம்பமே பிழைச்சிட்டண்டா தொழுகையினுடைய அடுத்த பகுதிகள் அது எந்த பிரயோஜனமும் இல்லை. அதுல தொழுகையினுடைய ஸ்டார்டிங் சரியாக இருக்க வேண்டும். தொழுகையினுடைய நுழைவாயில் சரியாக பார்க்கப்பட வேண்டும். இதனால தான் இந்த ஆரம்ப தக்பீரை கூறும் பொழுது ஒவ்வொரு தொழக்கூடிய முஸ்லிமான மனிதனும் இரண்டு அம்சங்களை அவன் கரிசனை செலுத்த வேண்டும். இந்த ஆரம்ப தக்பீருக்கு இரண்டு பகுதிகள் இருக்கிறது. நல்லதை நாங்க புரிஞ்சுக்கொள்ளணும். உண்மையில பேசுறது மட்டும் இல்லாம இதை நாங்க அமல் செய்யணும். கடந்த வாரம் நாங்க தொழுகையுடைய பாடத்தை ஆரம்பம் செஞ்சிருக்கிறோம். நான் கடந்த வாரம் சில விடயங்களை பேசினேன். நாங்க இப்போ ஒரு வாரம் ஆகிவிட்டது. தொடர்ச்சியாக அந்த பேசப்பட்ட விடயங்களை நாங்கள் அமல் செஞ்சிருக்கிறோமா என்றது அது எங்களுக்கு தான் தெரியும் இல்லையா? அதே மாதிரி பேசப்படக்கூடிய விடயங்களை நாம் அமல் செய்ய வேண்டும். இல்லாட்டி இந்த பேசுறதுல இந்த ஃபிக்ஹ் வகுப்புல எந்த பிரயோஜனமும் கிடையாது. எனவே இந்த தக்பீரை ஆரம்பம் செய்யும் பொழுது இந்த தக்பீருக்கு இரண்டு பகுதிகளை முன்வைத்திருக்கிறார்கள். முதலாவதாக ஆரம்ப தக்பீர்ல கவனிக்கப்பட வேண்டிய வாஜிபான பகுதி. இந்த ஆரம்ப தக்பீரை அல்லாஹு அக்பர் என்று கூறும் பொழுது இரண்டு விஷயங்களை கவனிக்கணும். இரண்டு விடயங்களை கவனிக்காவிட்டால் அவனுடைய தொழுகை கூடாது. நன்றாக நாம் புரிஞ்சுக்கொள்ளணும். அதுல முதலாவது அல்லாஹு அக்பர் என்ற பதம். அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர் என்று சொல்லக்கூடிய இந்த வார்த்தை தொழுகையில நாங்க முதல் முதலாக அல்லாஹு அக்பர் என்று பாவிக்கப்படக்கூடிய இடம் வந்து இந்த ஆரம்ப தக்பீர்ல தான். அது இல்லாம பல இடங்கள்ல அல்லாஹு அக்பர் அல்லாஹு அக்பர் என்று திருப்பி திருப்பி நாங்க சொல்ல போறோம். ஆனா ஆரம்ப இடம் அல்லாஹு அக்பர், இந்த ஆரம்ப தக்பீர் சஃப்ல நின்று முதலாவதாக. இதுல இந்த அல்லாஹு அக்பர் என்ற பதத்தை அதிகமானவங்க சரியான முறையில சொல்றது இல்லை. அதிகமானவங்க சரியான முறையில சொல்றது இல்லை. அல்லாஹு அக்பர் என்ற இந்த பதம், அல்லாஹ் என்ற ஒரு வார்த்தை, அக்பர் என்ற ஒரு வார்த்தை, அவருடைய தொழுகையின் ஆரம்பத்தின் பொழுது இந்த இரண்டு வார்த்தைகளும் முழுமையாக அவன் மூலமாக கூறப்பட வேண்டும். அல்லாஹ் என்றது, அல்லாஹ்வுக்கு எத்தனையோ பேர் இருக்கிறது. அனைத்து பேர்களையும் ஆக பெஸ்டான ஒரு பேர் தான் அல்லாஹ். அல்லாஹ் மிகப்பெரியவன், அல்லாஹ் அக்பர், அல்லாஹ் மிகப்பெரியவன். இந்த இடத்துல இந்த ரெண்டு பதங்கள் மாத்திரம்தான் பயன்படுத்தப்பட வேண்டும். ஒருத்தர் யோசிக்கிறாரு, அர் ரஹ்மானு அக்பர் என்று சொல்ல பார்க்கிறாரு, அல்லாஹ்வுடைய பேர் தானே. அர் ரஹீமு அக்பர் என்று சொல்ல பார்க்கிறாரு, அல்லாஹ்வுடைய பேர் தானே. ராசிக் அக்பர் என்று சொல்ல பார்க்கிறாரு, அல்லாஹ்வுடைய பேர் தானே.
ஃபுகஹாக்கள் தெளிவுபடுத்துவாங்க, அல்லாஹ் அக்பர் என்ற இரு பதத்தையும் சீராக அழகாக சொல்லப்பட வேண்டும். அதிகமானவங்க அல்லாஹு அக்பர்னு சொல்லிடுவாங்க. அல்லாஹு அக்பர். சில இடங்கள்ல பாங்கு சத்தம் சொல்ல கிட்டையும் அல்லாஹு அக்பர்னு பாங்கு சொல்றது அப்படி இருக்கிறேன். அல்லாஹு அக்பர் வாவு இடையில் வரக்கூடாது. அதுல சிலவங்க சொல்லுவாங்க அல்லாஹு அக்பார், அலிஃபு கூடிரும், முழுமையாக பிழை. அல்லாஹு அக்பர், வாய் நிரம்ப இந்த வார்த்தை கூறப்பட வேண்டும். இடையில எந்தவித மேலதிகமான விடயங்களும் வரக்கூடாது. அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பரும் இல்ல, அல்லாஹு அக்பாரும் இல்ல. இந்த முதல் பகுதியை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இரண்டாவதாக, இந்த ஆரம்ப தக்பீரின் பொழுது நிறைய பேர் நல்லா புரிஞ்சுக்கோங்க, நாங்க சொல்லக்கூடிய இந்த அல்லாஹு அக்பர் என்ற வார்த்தை எங்களுக்கு கேட்கணும். இஸ்மாஉ நஃப்ஸி என்பதாக கேட்கப்படும். சூரத்துல் ஃபாத்திஹா ஓதினாலும் அந்த சூரத்துல் ஃபாத்திஹா எனக்கு விளங்கணும், பக்கத்தில் உள்ளவருக்கு விளங்க தேவையில்லை. நாங்க மனசால சொல்றதுக்கு கேலாம், என்ற நாவு அசையணும். அல்லாஹு அக்பர் என்று சொல்லும் பொழுது நாவு அசையணும். நாவு அசையும் பொழுது என்னுடைய காதுக்கு அது கேட்கணும். அடுத்தவருக்கு டிஸ்டர்ப் ஆக இருக்க கூடாது. சிலவங்க சொல்லுவாங்க, ஹஸரத் ஒரு தொழுறாரு, ஒரு சூரத்துல் ஃபாத்திஹா ஓதும் பொழுது எனக்கு சத்தம் கேட்குது, எனக்கு சூரத்துல் ஃபாத்திஹா ஓதையலாம். இவர் தக்பீர் சொல்றாரு, எனக்கு பக்கத்திலிருந்து தொழுகிறா, அவ்வளவு சத்தம். வஜ்ஜகத்தை ஓதுனாரு, எனக்கு இருக்கிறதுக்கு எல்லாம் அவ்வளவு சத்தம். அது பிழை. அடுத்தவருக்கு என்னுடைய சத்தம் கேட்கக்கூடாது, அவருக்கு சத்தம் கேட்கணும். சூரத்துல் ஃபாத்திஹா ஓதும் பொழுதும் அவ்வாறு தான், அத்தஹியாத் ஓதும் பொழுதும் அவ்வாறு தான், ஆரம்ப தக்பீரும் பொழுதும் அல்லாஹு அக்பர் என்று கூறும் பொழுது என்னுடைய நாவுகள் அசைய வேண்டும், என்னுடைய இரு காதுகளுக்கும் அந்த சத்தம் கேட்கணும், பக்கத்தில் உள்ளவங்களுக்கு இல்லை. இந்த ரெண்டு பகுதியும் அல்லாஹு அக்பர் என்ற வார்த்தையை மொழியும் பொழுது நாம் கவனிக்கப்படுவோம். அல்லாஹு அக்பரின்னு சொல்லிட்டா சுன்னத்தை மிஸ் பண்ணிட்டாரு. அல்லாஹு அக்பர் முதல் சுன்னத். இரண்டாவது, இமாமாக இருக்கக்கூடியவர் 5 நேர தொழுகையிலையும் லுஹர், அசர், மக்ரிப், இஷா, சுபஹ், அது சத்தமாக ஓதப்படக்கூடிய தொழுகையாக இருக்கலாம், மௌனமாக தொழுவிக்கப்படக்கூடிய தொழுகையாக இருக்கலாம், இமாமத் செய்யக்கூடியவர் அல்லாஹு அக்பர் என்ற பதத்தை அடுத்த மஅமூம்கள் கேட்கப்படுமாறு சத்தமாக அல்லாஹு அக்பர் என்று சொல்லுவார். நாங்க அதை இமாம்கள்ட்ட இருந்து கேட்கிறோம். இது சுன்னத் அமல் செய்யப்படுகிறது. மூன்றாவது ஒரு பகுதி தான், நாங்க அல்லாஹு அக்பர் என்று வாயால கூறுவது வாஜிப், அந்த வாயால கூறும் பொழுது எங்கட இரு கைகளும் உயர்த்தப்பட வேண்டும். ரஃபுல் யதைன் என்பதாக சொல்லுவோம். அதுக்கு ரஃபுல் யதைன். நான் கடந்த வகுப்புல தொழுகையில 4 இடங்கள்ல கை உயர்த்தப்படணும்னு பார்த்தோம் நாங்க. அதுல ஒரு இடம் தான் இந்த இடம். அல்லாஹு அக்பர் என்று சொல்லும் பொழுது கை உயரணும். சஹீஹ் புகாரியுடைய ரிவாயத், இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு சொல்லுவாங்க, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க தன்னுடைய தொழுகையை ஆரம்பிக்கும் பொழுது ரசூலுல்லாஹ் அவர்கள் கையை உயர்த்துவார்கள். கான யர்ஃபஉ யதைஹி ஹத்வ மன்கபைஹி இதஃப்ததஹ ஸலா. எப்படி கை உயர்த்துவாங்க? ரசூலுல்லாஹுடைய தோள் புஜத்துக்கு மேல கை வரும். யாரும் தவறுதலாக புரிஞ்சு கொள்ளக்கூடாது. நிறைய பேர் வந்து கை எப்படி தான் வசத்துறது, கை வந்து இப்படிதான் போகும், இங்க உயர்றது இல்லை. சிலவங்க வந்து இந்த அளவு கூட உயர்த்துறது இல்லை, இப்படி வந்து நிக்கிறது சஃப்ல. அல்லாஹு அக்பர். ரஃபுல் யதைன் என்பது ஆக முக்கியமான சுன்னா. சஹீஹ் புகாருடைய ரிவாயத். கையை நாங்க ஒசத்துறோம். அல்லாஹ். உண்மையிலேயே தக்பீர் கட்டுற விடயத்துல அதிகமான கருத்து முரண்பாடுகள் இருக்கிறது. அதிகமான கருத்து முரண்பாடுகள். நாங்க வந்து அன்றைக்கு கூட சில உலமாக்கள் பேசிக் கொண்டிருந்தோம். இடைக்கு கருத்து முரண்பாடுகளை பேசி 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 வாஜிபான பகுதி நிறைய மிஸ் பண்ணி போயிட்டு. வாஜிபான பகுதி ஒரு காலம் இருந்துச்சு எங்க நாட்டிலையும் தான் எங்க பார்த்தாலும் கருத்து முரண்பாடுகள் தான் பேசுறது. ஆனா உண்மையிலே அல்ஹம்துலில்லாஹ் இப்ப நல்லா குறைஞ்சிட்டது. நாங்க சொல்றது, உங்களுக்கு இந்த ஹதீஸை நான் அமல் செய்யறேன் அப்படின்னா நீங்க அந்த ஹதீஸ் அமல் செய்யுங்க, கருத்து முரண்பாடு தேவையில்லை. எனக்கு இந்த ஹதீஸ் தான் எனக்கு பொருத்தமாக இருக்குது, நான் இவரை பின்பற்றி இந்த ஹதீஸ் அமல் செய்யறேன், நீங்க அமல் செய்யுங்க, ஓகே. அதுல ஒன்று தான் தக்பீர் கட்டுற விடயத்துல. தக்பீர் எப்படி கட்டணும், பல விதமான கருத்துகள் இருக்கிறது. ஆனால் நாங்க அமல் செய்யறதுக்கு பொருத்தமான ஒரு ஹதீஸை நான் முன்வைக்கிறேன். அந்த ஹதீஸை நான் அமல் செஞ்சா பொருத்தமாக இருக்கும். இல்ல நான் அந்த ஹதீஸை தான் அமல் செய்ய போறேன் அப்படி இருந்தா உங்களுக்கு அந்த ஹதீஸ் அமல் செய்யலாம். வாயில் இப்னு ஹுஜர் ரலியல்லாஹு அன்ஹு சொல்றாங்க, இப்னு குஸைமாவுடைய ரிவாயத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு நான் தொழுதேன். ஸல்லைத்து மஅ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ரசூலுல்லாஹ் அவர்கள் தன்னுடைய தக்பீரை எப்பவாக பெர்ஃபெக்ட்டாக நான் அமல் செய்வோம். இந்த ஹதீஸ் அமல் செய்றவங்க பெரும்பாலும் ஷாஃபி ஃபிக்ஹ்ல நாங்க இந்த ஹதீஸ் தான் அமல் செய்யறது. கையை உயர்த்துறோம், அல்லாஹு, எங்கட தோல் புஜத்துக்கு மேல கை வரும், அல்லாஹு அக்பர். சில கட்டங்கள்ல கூடி கிடைக்கும் இன்ஷா அல்லாஹ். எனவே நான் இவ்வளவு நேரம் பேசினது, நாங்க சஃப்புக்கு வந்து நாங்க ஆரம்ப தக்பீரை எப்படி அமைச்சு கொள்ளணும் என்ற விடயம். அல்லாஹு அக்பர் தொழுகையுடைய முதல் பகுதி.
இன்னும் நீண்ட பகுதிகள் தொழுகையில படிக்க வேண்டியிருக்குது. உண்மையிலேயே யாரும் தவறுதலாக புரிஞ்சு கொள்ளக்கூடாது. அல்லாஹ் எங்களை பாதுகாக்கணும். நாங்க தொழுகிறோம் தொழுகிறோம் தொழுகிறோம். எங்களோட தொழுகை, அதிகமானவர்களுடைய தொழுகை வந்து உண்மையிலேயே அது பிழையாக தவறாகத்தான் இருக்கிறது. நான் வந்து பின்னால சஃப்ல வந்து நின்றா சுன்னத் தொழும் பொழுது முன்னால தொழக்கூடியவர்களுடைய தொழுகையை பார்க்கும் பொழுது சரியான கவலைக்குரிய தொழுகைகளாகத்தான் இருக்கிறது. அதிகமானவர்களுடைய தொழுகை அது பெரும்பாலும் அப்படித்தான் இருக்கு. உண்மையிலேயே நாங்கள் இதை சந்தர்ப்பமாக பயன்படுத்தி இந்த விடயங்களை, நாங்கள் பேசக்கூடிய விடயங்களை நாங்கள் எங்களோட வாழ்க்கையில நாங்கள் ஒவ்வொரு தொழுகையின் பொழுது அமல் செய்வோம் நாங்கள் இன்ஷா அல்லாஹ். இதுக்கு தான் இந்த ஃபிக்ஹ் வகுப்பு நடத்தப்படுகிறது. வருஷத்துல ஒரு விடுத்தம் தான் நோன்பு, வருஷத்துல ஒரு விடுத்தம் தான் ஜக்காத், ஆயுள் ஒரு விடுத்தம் தான் ஹஜ்ஜி, இல்லையா? தொழுகை என்பது நாளாந்தம் ஒவ்வொரு செகண்டும் ஒவ்வொரு நிமிடமும் ஒவ்வொரு மணித்தியாலத்தோடும் தொழுகை சம்பந்தப்படுகிறது. இப்ப தொழுகைத்தான் ஆக இம்பார்ட்டன்டான அமல் ஒரு மனிதனுடைய இபாதாத்துடைய பகுதி. எனவே அல்லாஹ் தஆலா இந்த விடயங்கள் அமல் செய்யக்கூடிய சந்தர்ப்பத்தை நம் அனைவர்களுக்கும் கபூல் செய்வானாக.